சாப்பிடுமா. ஏன் பிடிக்கலையா? சாப்பிட பிடிக்கலையா? ஏன் ஏன் முக்குட்டி பாப்பா கேளி? அடாடாடாடா, என்ன இப்படி கடிக்குமா? ஆ, அங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. நீ அப்படி சொறிகிற அளவுக்கு ஒன்றும் இல்லை பாப்பா. சாப்பிடுன்னா எதுக்குள்ளே போகிற? அங்கே ஒன்றுமே இல்லை. நீ சாப்பிடு, சாப்பாடு சாப்பிடு. என்னம்மா? டடாடாடாடா, இத்தனை சொறி சொறிவாங்களா யாராவது? சாப்பாடு வேணாமா? வேற என்ன வேணும்? சாப்பாடு வேண்டாமா? வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்? அங்கே என்ன இருக்கு? எதுவுமே இல்லை. ஐஸ்கிரீம் மத்தியானம் சாப்பிட்டாச்சு, போதும். ம், என்ன சாப்பிட்றீங்க? சாப்பாடு பிடிக்கலையா? ம், சாப்பாடு பிடிக்கலையா? உனக்கு பிடிச்ச ஈரல் தானே? ம், அப்பாடா, இதுக்கு தான் இவ்வளோ நேரமா? ம், இதுக்கு தான் இவ்வளோ நேரமா? ம், சாப்பாடு பிடிக்காது எனக்கு இல்லையா? ம், அப்படி தானே? சாப்பிடு. எப்படின்னு அதை சாப்பிட போகிறதில்ல, அதை வச்சுட்டு சாப்பாடு சாப்பிட போகிற. எதுக்கு பார்க்குற? ம், தங்கமை, தங்கப்பட்டு, பட்டுக்கிளி, பட்டுக்கிளி.
பா இங்கே பாரு, சாப்பாடை விட பொரி உருண்டை தான் உனக்கு பிடிச்சிருக்கா? ஆ, ஒரு பொரி உருண்டை சாப்பிட்டுட்ட தங்கப்பிள்ளை. ம், எல்லாம் என்னடா ஈரல் போட்டு வச்சுருக்கோம், சாப்பாடு அங்கே சூப்பில் போட்டு வச்சுருக்கேன். அதை விட்டுட்டு நீ பொரி உருண்டை சாப்பிட்றேன்னா உன்னை என்ன சொல்கிறது நான்? ஆ, ஏ தங்கம், ஏ பட்டுக்கிளி. ம், இல்லை கறி சோறு இல்லையேன்னு கேட்குறாங்க பாருடா. இப்போ போய் சாப்பிட போ. என்னாச்சு? உதறிட்டே இருக்க. என்ன இருக்குது காதுக்குள்ளே? ஒன்றும் இல்லையே. இப்போ தானே பார்த்தேன் நான், காதுக்குள்ளே ஏதாவது இருக்கானே. ஒன்றுமே இல்லையே. திரும்பவும் எங்கே போகிற? திரும்பலாம் ஒன்றும் இல்லை, ஒன்று தான், ஒரே ஒரு பொரி உருண்டை தான், அவ்வளோதான். அதுவும் இப்போ ரொம்ப நாளாக பொரி உருண்டை கொடுக்கறதில்ல.